தம்பி பார்த்திபன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சி மையம் நடத்தும் கருத்தரங்கத்தில் என்ன பேச அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இந்த மேடை வந்து சாதா மேடை இல்லை, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பேசின மேடை, பெரிய பெரிய ஜாம்பவான்களை உருவாக்கின மேடை இந்த மேடை. அந்த மேடையில் வந்து ஒரு சின்ன வளர் ஜோதிடராக இருந்த என்ன இப்போ பேச அழைச்சதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே boopathirajan ரொம்ப நன்றிங்கண்ணே. இப்போ நம்ம என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம்னா கேது. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, எதை பார்த்தா பயம்? கேதுன்னா பயம், சனின்னா பயம், கேது புத்தியில் கேது திசை நடந்தால் பயம். ஏங்க கேதை பார்த்து பயப்படணும்? கேது மாதிரி கொடுக்குறவரும் இல்லை, கேடு மாதிரி கெடுக்கிறவரும் இல்லை. 007 படம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேதோட நம்பர் என்னங்க? 7. 007 படம் பார்த்துருக்கீங்களா? படம் ஃபெயிலியரா? படம் நல்லா இருக்குங்களா? நம்பர் என்னங்க? 7. 7ஆம் நம்பரு. இன்னைக்கு வந்து கிரிக்கெட்ல பெரியாள் MS தோனின்னு சொல்றோம்ல, MS தோனியோட நம்பர் என்னங்க? ஃபுட்பால் விளையாடுறாங்களா ரொனால்டோ, அவரோட நம்பர் என்னங்க? 7. கபடி பிளேயர் சுதாகர், அவரோட நம்பர் என்னங்க? 7. 7 தவிர்க்க முடியாத நம்பருங்க, அருமையான நம்பரு. அதனால கேது திசையில கேது புத்தி நடந்தா பயப்பட வேணாம். நம்ம எந்த கிரகமும் எல்லாமே நல்லதும் செய்யாது, எல்லாமே கெடுதலும் செய்யாது. அதனால கேது திசையில கேது புத்தி நடந்தா பயப்பட தேவையில்ல. கேது கெடுத்துருவாரு கெடுத்துருவாரு அதெல்லாம் நம்பாதீங்க. எல்லா கிரகமும் நல்லதும் பண்ணும், கெடுதலும் பண்ணும். நம்ம ஜாதகத்துல கேது எந்த இடத்துல இருக்கிறாங்க பார்த்துட்டு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேது வந்து ஒரு நல்ல இதுதான் பண்ண போறாரு. அதாவது இப்ப என்ன சொல்லணும்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு கேது திசையில கேது புத்தி நடக்குது, ஒரு சிம்பிளான பரிகாரம் ஒன்று சொல்லிட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நவகிரக சன்னதியில எள்ளு கொள்ளு ரெண்டும் சம அளவு ஒன்னா கலந்துடணும். 7 வகையான வண்ண பட்டு வச்சு வெத்தலை பாக்கு பழம் தட்சணை வச்சு ஒரு ஏழ்மையான பெண்ணுக்கு வந்து தானமாக கொடுத்துருப்போங்க. கேதுவால நடக்கிற தடைன்னு சொல்றாங்களே, தடை தாமதங்கள் எல்லாம் உடஞ்சி போகுது. அதுக்கப்புறம் என்ன கேது என்ன அப்புறம் என்ன நல்லது தானே செய்ய போறாரு.
நல்லது தானே செய்ய போறாரு. அதனால எந்த திசை வந்தாலும் பயப்பட தேவையில்ல. ஜாதகம் நம்ம தெரிஞ்சவங்க, இவங்க நம்ம பழக்கப்பட்டவங்க, நம்ம ஜாதகத்துல வந்து கிரகத்தெல்லாம் மாற்றி வைக்க முடியாது. அந்த கிரகம் போற சாயல நம்ம போனா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு ஐயா சொல்லிட்டாங்க இந்த ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்குன்னா நீங்களே எதுவும் பரிகாரம் பண்ணிக்காதீங்க. அது எந்த இடத்துல இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டு உங்க பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஜோதிடர் அணுகி ஜோதிடர் வழிகாட்டுதலின் பேரில் நீங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். இப்ப கேதை பத்தி பேசிட்டோம், அப்ப ராகை பத்தி பேசணும்னா நல்லா இருக்காதுல்ல. ராகு மாதிரி கொடுப்பவரும் இல்ல, ராகு மாதிரி கெடுப்பவரும் இல்ல. ஒருத்தன் வந்து ஏழையா இருக்கான், அவன் கோடீஸ்வரன் ஆக்கும்போது எந்த திசைன்னு பார்த்தோம்னா ராகு திசையில தான் அவன் கோடீஸ்வரன் ஆயிருப்பான். கோடீஸ்வரனா இருந்திருப்பான், பிச்சைக்காரனா இருப்பான். எந்த திசையில பார்த்தா அதுவும் ராகு திசையில இருந்திருப்பான். நம்ம ஜாதகத்துல ராகு எந்த இடத்துல இருக்காரு, அது யாரோட இருக்காரு, தனிச்சு இருக்காரா, எல்லாரும் கூட சேர்ந்து இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். இந்த இடத்துல ராகு இருக்கு, இந்த இடத்துல கேது இருக்கு, தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து பயப்படாதீங்க யாரும். ஒண்ணுமே இல்லை. அதாவது நம்ம ஜாதகத்துல வந்து இந்தந்த கிரகங்கள் எங்க இருக்கு, அதை நம்ம வந்து மாற்ற முடியாது. ஜாதகத்தின் பேரில், ஜோதிடரின் வழிகாட்டலின் பேரில் நம்ம நடந்து போனோம்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த கிரகங்க இருக்கு, ஐயா நான் என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேளுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, என்ன செய்யலாம்? குழந்தை பிள்ளைகளுக்கு லிப்டிக் வாங்கி கொடுங்க, சரியா போயிட போகுது. இது ஜாதகத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, என்ன பண்ண? சின்ன குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு சிவப்பு கலர் ஜட்டி வாங்கி தானமா கொடுங்க, சரியா போயிட போறது. நம்ம ஜாதகத்தை எந்த அளவுக்கு வாழ்க்கையோட ஒத்து பரிகாரம் பண்றோமோ அது 100% வேலை செய்ய போகுது. அதனால ராகை பார்த்து பயப்பட தேவையில்ல, கேதை பார்த்து பயப்பட தேவையில்ல, செவ்வாயை பார்த்து பயப்பட தேவையில்ல. இப்ப எல்லாருமே சொல்றாங்க குரு திசை வந்துடுச்சு, குரு திசை வந்தா எல்லாம் டாப்ல வந்துருவாங்க, டாப்ல வந்துருவாங்க. குரு திசை எல்லாருக்கும் நல்லா இருக்குமான்னு கேட்டா இல்ல, கிடையாதுல்ல. ரிஷப லக்னத்துக்கு குரு யாருங்க? ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் யாருங்க குரு? பாதகாதிபதி. பாதகாதிபதினா ஒரு முழுமையா பாதகத்தை பண்ண மாட்டார்ல, அவரோட வேலைகள் செய்வாரு. 100% நமக்கு நன்மை தரும்னா அவர்னா ஒரு 70% நன்மை தருவாரு. அதனால எந்த கிரகம் முழுமையா நன்மையும் செய்யாது, முழுமையா தீமையும் செய்யாது. உங்க ஜாதகத்தை வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து உங்க அதை ஜோதிடரின் வழிகாட்டலின் பேரில் உங்க வாழ்க்கையை வந்து நீங்க நடத்திட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா நடக்கும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த boopathirajan ஐயா அவர்களை ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
10 நிமிடம் பேசினாலும் பொதுமக்களுக்கு ஆறுதலான கருத்தை இந்த தம்பி தெரிவித்திருக்கிறார். நன்றி.
நல்ல ஒரு கன்னி பேச்சு தான், முதன்மையான கன்னி பேச்சு. நல்ல சிறப்பாக பேசிய தம்பி மீண்டும் ஒவ்வொரு மாதத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய சிறப்புகளை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு குருஜோதிடர் சங்கத்தின் சார்பாக தம்பி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படும்.